நடிகர் ரஞ்சித் நடிப்பில் உருவான குழந்தை கேர் ஆஃப் கவுண்டம்பாளையம் என்ற திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா சமீபத்தில் சென்னையில் நடைபெற்றது. இந்த விழாவினில் ரட்சகன், ஜோடி, ஸ்டார், துள்ளல் ஆகிய திரைப்படங்களின் இயக்குனர் பிரவீன்காந்தி கலந்து கொண்டார். மேடையில் பேசிய அவர், இயக்குநர்கள் வெற்றிமாறன், ப. ரஞ்சித் போன்றோர் சினிமாவில் வளர்ச்சி கண்ட பிறகுதான் tamil சினிமாவே தளர்ச்சி அடைந்து விட்டதாக குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
ஜாதியை சொல்லவே கூடாது, ஜாதியை பேசக்கூடாது. இங்கே யார் யார் என்னன்னு, எந்த சீட்டில் யார் உக்காந்துருக்கோன்னு யாருக்குமே தெரியாது. பா ரஞ்சித்னு ஒரு டைரக்டர், வெற்றிமாறன் ஒரு டைரக்டர், சில டைரக்டர், இன்னும் சில டைரக்டருங்க வளர்ச்சி கண்டதுக்கு அப்புறம் தான் சினிமா தளர்ச்சி ஆகிப்போச்சு. சினிமா தளர்ச்சி ஆகி போச்சு. என் பக்கத்தில் யாருக்கான்னு எப்படிங்க எனக்கு தெரியும்? எல்லாரும் சேர்ந்து விசில் அடிக்கிறோம்.
மேலும் தமிழகத்தில் ஹாப்பி ஸ்ட்ரீட் என்ற பெயரில் இளைஞர்கள் சீரழிந்து வருவதாகவும் இதற்கு எதிராக குரல் கொடுத்தவர் நடிகர் ரஞ்சித் என கூறினார்.
கோயம்புத்தூர்ல நடந்ததுக்கு தன்னுடைய தங்கை பிரதர், என்னுடைய சகோதரன் அங்க சீர்கட்டுக்கிட்டு இருக்கான்னு முதல் முறையா குரல் கொடுத்தாரு ரஞ்சித் அவர்கள். முதல் முறையா குரல் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் அதை பத்தின ஒரு அவேர்னஸ் வந்தது. அப்ப என்னன்னா, ரஞ்சித்துக்கு என் எதிர்காலத்தில் என் சகோதரன் கெட்டு போயிடக்கூடாது, என்னுடைய கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்க நான் குரல் கொடுப்பேன் என்று கொடுத்த ஒரு ரஞ்சித் நிச்சயமா நல்ல படம் எடுத்திருப்பார்.
பிரவீன்காந்தியின் இந்த பேச்சு இணையத்தில் காட்டு தீயாய் பரவிய நிலையில் ரசிகர்கள் பலரும் கண்டனம் விடுத்து வந்தனர். இதையடுத்து பிரவீன்காந்தியின் இந்த கருத்துக்கு இயக்குனர் வெற்றிமாறன் பதிலடி கொடுத்துள்ளார். இயக்குனர் அமீர் நடிப்பில் வெளியான உயிர் தமிழுக்கு திரைப்படம் நெல்லை பாளையங்கோட்டையில் திரையிடப்பட்டது. இந்த படத்தை பார்ப்பதற்காக சென்றிருந்த வெற்றிமாறன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பிரவீன்காந்தியின் குற்றச்சாட்டு குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். இதற்கு வெற்றிமாறன், இந்தியாவில் சாதிய ஏற்றத்தாழ்வு, சமூக பாகுபாடு இல்லை என சொல்பவர்கள் எங்கு வாழ்கிறார்கள் என்றே தெரியவில்லை என பதிலளித்தார்.
இந்தியாவுல சாதிய ரீதியான ஒடுக்குமுறை இன்னைக்கு இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்றாங்க, அல்லது சமூக ஏற்றத்தாழ்வு இல்லை அப்படின்னு இன்னைக்கு ஒருத்தர் சொல்றாங்கன்னா அவங்க எங்க வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியல.
india முழுக்க சாதி பாகுபாடுகள் இருப்பதாகவும் இதற்கு உதாரணமாக நம் கண்முன்னே இருக்கிறது என்றும் பிரவீன்காந்திக்கு பதிலடி கொடுத்தார்.
அப்ப இருக்கா தமிழகத்துல?
india முழுக்க இருக்கு.
தமிழகத்துல
இருக்குதானே, நிறைய சம்பவங்கள் இருக்கு. இல்ல
இன்னும் அது சாதிய கொடுமைகள் நடக்கும்.
இருந்துட்டு தானே இருக்கு, ஏற்றத்தாழ்வுகள் இருந்துட்டு தானே இருக்கு, இல்லாம இல்ல.
tamil சினிமாவில் சாதி பாகுபாடு குறித்து பேசிய பிரவீன்காந்தியின் பேச்சும் வெற்றிமாறனின் பதிலடியும் பரபரப்பை கிளப்பிய நிலையில் இதற்கு ப. ரஞ்சித் என்ன விளக்கம் அளிக்கப் போகிறார் என ரசிகர்கள் எதிர்பார்த்து வருகின்றனர்.